இன்று பார்க்கின்ற பாம்பாட்டி சித்தரின் பாடல் அதிசயிக்க வைக்கின்றது. அதாவது சித்தர்கள் எப்படி இவ்வளவு புலமை வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது மிக மிக ஆச்சரியமாக இருக்கிறது. செப்பரிய மூவுலகை செம்பொன்னாக்குவோம். அப்படின்னா நம்ம வந்து மூணு உலகம்னு சொல்கிறோம் இல்லையா? மேலே இருக்கிற உலகம், இப்போ வாழற உலகம், பாதாள உலகம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் செம்பொன்னாக்குவோம் அப்படின்றார். அப்புறம் செங்கதிரை தன்கதிராக்குவோம் அப்படின்றார். அடுத்தது இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தை இல்லாமல் செய்குவோம் அப்படின்னு இந்த பாடலில் சொல்லியிருக்கிறார். இது எல்லாம் வந்து முழுக்க முழுக்க தியான அனுபவம் என்பதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நம்முடைய பதிவுகளில் வந்து ஏற்கனவே இதை பற்றியெல்லாம் நம்ம வந்து பேசியிருக்கிறோம். சித்தர்களுடைய பாடல்களில் வந்து கொல்லிமலை, நெருப்பு ஆறு, செந்தி, செம்பொன்னம்பலம், செவ்வொளி, இப்படி பலவிதமாக இந்த விந்து நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெளியை நம்ம சித்தர்கள் பாடியிருக்கிறாங்க. வள்ளல் பெருமானும் வெளிக்குள் வெளி கடந்து அப்படின்றதையும் சொல்லியிருப்பார். ஸோ இது தியான அனுபவத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு வெள்ளொளி வரும், அதற்கு பிறகு ஒரு பொன்னொளி வரும், அதற்கு பிறகு ஒரு செவ்வொளி வரும். இதெல்லாம் சின்ன பொட்டு மாதிரி ஆரம்பித்தது எல்லாமே நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன், எல்லை இல்லாத அளவுக்கு பறந்து விரிந்து விடும். இதெல்லாம் நம்ம தெளிவாக வந்து இந்த மூன்று ஒளிகளை வந்து நம்ம தியான அனுபவத்தில் பற்றி பேசியிருக்கிறோம். பாருங்கள், விந்து நிலைனா என்னன்றதை பற்றி பேசியிருக்கிறோம், அதையும் போய் பாருங்கள். இப்போது செம்பொன்னாக்குவோம் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தியானத்தில் வந்து இப்போ நம்ம உலகத்தை பார்த்துன்ருக்கிறது எல்லாம் மறைஞ்சு போய் அந்த செம்பொன்னு சொல்லக்கூடிய அந்த வெளியாக மாற்றி விடுகிறார்கள். அங்கே வந்து இந்த பிரபஞ்சம் அப்படிலாம் எதுவுமே இருக்காது.
அப்போ இவ்வளோ பெரிய உலகத்தையே நான் வந்து மறைச்சிருவோம் அப்படின்றத அவங்க வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து யாரால் அனுபவிக்கப்பட்டிருக்குதோ அவங்களுக்கு தான் இது வந்து தெள்ள தெளிவாக புரியும். அதாவது என்னென்னா, நீங்கள் முதல்ல பார்க்கும்போது அந்த செவ்வொளி அப்படின்றது வந்து எதிரில் தெரியும். அந்த செவ்வொளி அப்படின்றது வந்து நீங்களும் அதுவும் ஒன்றாகி விடும் பொழுது உங்களுடைய கதிர் வந்து செங்கதிராக இருக்கிறது அப்படின்றத ஓமையாக பாடுறாரு. அப்படின்னா என்ன, நீங்களே அந்த செவ்வொளியாக மாறிடுறீங்க அப்படின்றத அதை உணர்த்துறார். இது எல்லாமே வந்து தியானத்தில் ஆழ்நிலைக்கு போகும்போது நடக்கக்கூடிய உச்சக்கட்ட அனுபவங்கள் இதெல்லாம். இந்த செம்மோன் நம்பலத்தை பற்றி ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னா, இந்த செம்மோ நம்பலத்தோடு நம்ம வந்து கலக்கும் பொழுது தான் அந்த ஆனந்த மருந்து அப்படின்னு வள்ளல் பெருமான் பாடியிருக்கிற மருந்து, இது நல்ல மருந்து, வைத்தியநாத மருந்து, இது ஆனந்த மருந்து அப்படின்னு பாடியிருப்பார். அந்த ஆனந்த மருந்து கிடைக்கிற இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த செம்பொன்னம்பலம் தான். ஸோ இதாக கூட சேரும் பொழுது உங்களுக்கு எல்லை இல்லாத, எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடியுதுன்னு தெரியாத ஒரு பேரின்ப நிலை. அதாவது இந்த உடலுறவின் போது ஏற்படுகின்ற ஒரு சிறு துளி இன்பத்தை பல கோடி மடங்காக பெருக்கி அதை எப்பொழுதும் உடம்பில் நிலை நிறுத்தக்கூடிய தன்மை இந்த செம்பொன் அம்பலத்திற்கு உண்டு. இது பேர் தான் வந்து விந்து அப்படின்னு சொல்லுவோம். விந்துன்னா லைட்டு. இதை வந்து தப்பு தப்பாக நிறைய பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நான் பல தடவை சொல்லியும் அதில் ஒரு விழிப்புணர்வே வரமாட்டேங்குது. சரி, நம்ம உண்மையை பேசிடுவோம். ஸோ இந்த நிலையில் உங்களுக்கு உடல் அழியாத்தன்மை ஏற்படும் அப்படின்றத, அது எப்படி வேலை செய்யும் அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து நம்ம பதிவுகளில் ஏற்கனவே போட்டாச்சு. அதை பேசினா இது நீண்ட பதிவாயிடும்.
அந்த மாதிரி ஏழு கடல்களையும் முழுங்கி ஏப்பம் விடுவோம் அப்படின்றாரு. அப்போ ஏழு கடல்கள் இருந்தது அப்படின்றது வந்து அத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அவரால் எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சுதுன்றது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். ஏன்னா அப்போ வந்து மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டே இல்லை, சேட்டலைட் இமேஜ் கிடையாது, எந்த ஒரு விஞ்ஞான முன்னேற்றமும் இல்லாத காலத்தில் வாழ்ந்தவங்க அவங்கெல்லாம். அப்போ அவங்கெல்லாம் அதெல்லாம் வந்து அறிஞ்சிருக்காங்க அப்படின் போது பெரிய விஷயம் அது. அதே மாதிரி அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த துன்பம் என்றதை தாண்டி நாங்கள் மேலே வந்து துன்ப மேகத்திற்கு மேலே நாங்கள் உலவுவோம் அப்படின்றாரு. அதையும் நம்ம வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருந்தோம். அதாவது என்னென்னா, இந்த வாழ்க்கையினுடைய எண்டு ப்ராடக்ட் அப்படின்னு ஒரு ஷார்ட் வந்து போட்டிருந்தோம். அதாவது உங்களுடைய கன்க்ளூஷன், ஒரு முடிவு ஆனது வந்து வெளியில் இருக்கிற முடிவோட ஒத்து போகும் பொழுது நீங்கள் சந்தோஷமடைகிறீர்கள். அந்த முடிவானது வந்து வெளியில் நடக்கின்ற முடிவோடு ஒத்து போகவில்லை என்றால் துக்கமாகி விடுவீர்கள். எப்பொழுது ஒருவன் எந்த முடிவையும் எடுக்காமல் நடுநிலைமையோடு இருந்து கொண்டிருக்கின்றானோ, நடு நின்ற நிலையில் இருக்கின்றானோ, துக்கம் என்ற ஒன்றையும் யோசிப்பதில்லை, இன்பம் என்ற ஒன்றையும் யோசிப்பதில்லை, முடிவு என்ற ஒன்றை அவன் கருதுவதே இல்லை. அந்த முடிவு என்ற ஒன்று முன்முடிவுன்னு சொல்லுவோம். அதுக்கு என் லைஃப் இப்படி தான் நடக்கணும் அப்படின்ற ஒரு முன்முடிவை எடுப்பதில்லை. Flow along with the life. அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து எப்படி இருப்பாராம்? துன்பங்கள் இன்பங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில், அதை தாண்டிய நிலையில், இரண்டுமற்ற நிலையில் அவர் இருப்பார். நாங்கள்லாம் இருக்கிறோம், சித்தர்களுடைய நிலை இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்றத அவர் வந்து பாடலில் தெளிவாக சொல்கிறார். அதே மாதிரி அடுத்தது என்ன சொல்கிறாரு? நாதனோடு நாங்களும் சமமாய் வாழ்ந்திருப்போம் அப்படின்றத அவர் சொல்கிறார். அதாவது என்னென்னா, இறைநிலையோடு இறைநிலையாக கலந்து இரண்டர கலந்து ஒன்றாக இருக்கும் நிலையில் அவங்க இருக்கிறாங்க. அப்படி செய்துட்ருக்கிறவங்க தான் சித்தர்கள் அப்படின்றத தெளிவாக அவருடைய பாடலில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை வந்து வள்ளல் பெருமானுடைய பாடல்லையும் அந்த விஷயம் இருக்குது. அவர் சொன்ன தலைப்பிலேயே இருக்குது. இந்த தலைப்பை பற்றியும் நம்ம வந்து ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கிறோம். சத்திய சுத்த சமரச சன்மார்க்க சங்கம் என்ற தலைப்பு பற்றிய விளக்கத்தையும் அதில் இருக்கும் உபதேசத்தையும் நம்ம பதிவுகளில் பார்க்கலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருப்பவர்கள் தான் சித்தர்கள் என்பதை பாம்பாட்டி சித்தர் அவர்கள் அருமையாக சொல்லுகிறார். இந்த பாம்பாட்டி பாம்பாட்டின்னு உடனே இவர் என்னமோ பாம்பு வச்சுன்னு ஆட்டின்னு இருக்காரு அப்படின்னு நினைக்க வேண்டாம். பாம்பு அப்படின்றது என்னென்னா, அது முக்கியமாக ஐந்து தலை பாம்பு. ஐந்து தலை பாம்பு அப்படின்னா, ஐந்து தலை பாம்பு வந்து எக்ஸிஸ்டன்ஸில் இல்லை. ஆனால் வந்து என்னென்னா, ஐந்து விதமான உணர்வுகளை கொண்ட ஒரு உணர்வை தான் பாம்பு என்ற ஒரு விஷயமாக சொல்கிறார்கள். அந்த ஐந்து தலையும் ஒன்றா போய் ஒரே உடம்பாக போகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஐந்து விதமான உணர்வுகளை மொத்தமாக சேர்த்திங்கன்னா அது பேர் உணர்வு தான். உணர்வுகள் ஐந்து வகைப்படும் அப்படின்ற மாதிரி தலைப்பு தான் நம்ம சொல்ல முடியும். பார்வை உணர்வு, செவி உணர்வு, தொடு உணர்வு, சுவை உணர்வு, கேட்கும் உணர்வு, இப்படி ஐந்து விதமாக நம்ம வந்து சொல்லலாம். இதை தான் வந்து பஞ்சபூதம் சொல்லுவோம். இதை வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பாம்பை தான் அவர் வந்து ஆட்டி வைக்கிறாரு. ஸோ புலன்கள் மூலமாக இயங்கக்கூடிய உணர்வை அது தொடங்கிய இடமாகிய உயிர், ஆன்மா, இறைநிலை என்று சொல்லக்கூடிய இடத்திலேயே ஒடுக்கி பாம்பை அடக்கி அதே இடத்தில் இருக்க வைத்து அந்த பாடலில் ஓமையாக பாடியதால் அவருக்கு பாம்பாட்டி சித்தர் என்ற அந்த பெயரை வழங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது என்று எனக்கு என்னளவிற்கு என்னை பொறுத்தவரை அப்படி இருக்கலாம் என்ற ஒரு முடிவு இருக்கிறது. இத்தகைய புலமையாக இந்த பாடலை வடிவமைத்த அவருடைய புலமை அறிவை கண்டு வியக்க வைக்கிறது. எல்லாமே அவர் சொன்னது சூட்சமந்தான். ஆடு பாம்பே ஆடு பாம்பே நின்று ஆடு பாம்பே அப்படின்றத வந்து அவர் சொன்னது தான் உபதேசன்றத எல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த பாம்பு படம் எடுத்து எப்படி ஆடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உடம்பினுடைய ஒரு பகுதி பூமியை டச் பண்ணிகிட்டு இருக்கு பாருங்க, அந்த பகுதி மட்டும் ஆடவே ஆடாது, அப்படியே இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிற அந்த தலை வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி மட்டும்தான் ஆடும். ஆனால் அதனுடைய பூமி தொட்டுன்னு இருக்கிற இடம் ஆடாது. அந்த மாதிரி இந்த புலன் உணர்வுகளை அந்த பூமியை தொட்டுன்னு இருக்கிற மாதிரி உயிர் என்ற ஆன்மாவில் டச் பண்ணி இருக்கிற இடத்தை நடுநிலையாக நிறுத்தி கொண்டு இயங்குகின்ற தன்மையை தான் அவர் வந்து ஆடு பாம்பே நின்ற ஆடு பாம்பே நின்ற நிலை என்பது ஒரு சூட்சம ரகசியம். அதை பற்றி அப்புறமேட்டாக பேசலாம். நின்ற நிலை என்பது சித்தர்களுடைய பாடல்களை அப்பப்போ சொல்லியிருப்பாங்க. ஸோ நில் என்று உபதேசத்தை பற்றி நம்முடைய ஷார்ட்ஸ்லேயும் கொடுத்து கொடுத்துருப்போம், ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே கொடுத்தாச்சு. இதெல்லாம் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா தெரியும். முடிந்த அளவுக்கு நம்ம குருமார்கள் விளக்கம் கொடுப்பதை பதிவாக ஏற்றி கொண்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து சூட்சமத்தில் அவங்க உணர்த்துறது தான். சரியா? இன்னொரு பதிவில் பார்ப்போம். நன்றி.